அனைவருக்கும் வணக்கம். மெத்தனால் குடிச்சா உயிருக்கு ஆபத்து ஏற்படுமா? மெத்தனால் எத்தனால்னா என்ன? இந்த ரெண்டுத்துக்குள்ள இருக்கிற வித்தியாசங்கள் என்ன? இதுக்கும் Kallakuruchi யில நடந்த இன்சிடென்ட்டுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இதை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சமீபத்துல Kallakuruchi யில Kallasarayam வாங்கி குடிச்ச பல பேர் உடல் உபாதை ஏற்பட்டு மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. இதுல முப்பத்தொன்பது பேர் சிகிச்சை பலனின்றி இறந்திருக்காங்க. அதை விற்ற நபர் போலீசாரால் கைது செஞ்சு அவர் விற்ற கள்ளச்சாராயத்தை அறிவியல் ஆய்வு கூடத்துல ஆய்வு செஞ்சப்போ அதுல மெத்தனால் கலந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா டாஸ்மாக்ல விக்கிற மதுவுல ஏன் எத்தனாலா கலக்குறாங்க? மெத்தனாலுக்கும் எத்தனாலுக்கும் உள்ள வித்தியாசங்கள் தான் என்ன? முதல்ல எத்தனால பத்தி பார்ப்போம். எத்தனால் இதை எத்தில் ஆல்கஹால்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் பழச்சாறுகளின் நொதித்தல் மூலமாக எத்தனால் உற்பத்தி ஆகும். புளிக்க வச்ச சாற்றை சீல் பண்ணி பாட்டில அடைச்சு வைப்பாங்க. கரும்பு, சோளம், கம்பு, கோதுமை போன்ற தானியங்கள்ல இருந்து எத்தனாலை தயாரிப்பாங்க. இதை கம்மியா எடுத்தா போதையும் அதிகமா எடுத்தா உடல் உபாதையும் ஏற்படும். இப்போ மெத்தனாலை பத்தி பார்ப்போம். இதை மெத்தில் ஆல்கஹால்னும் அழைப்பாங்க. எந்த ஆல்கஹால்ல மெத்தனால கலக்குறாங்களோ அதைத்தான் கள்ளச்சாராயம்னு சொல்றாங்க. அது கலக்கிறப்போதான் விஷ சாராயமாக மாறுது. சரி, இந்த மெத்தனால் எப்படி உற்பத்தி ஆகுதுன்னா மரத்துல இருக்கிற சில கார்போஹைட்ரேட் தான் இந்த மெத்தனால் உருவாக காரணமா இருக்கு. இந்த மெத்தனால் ஈஸியா ஆவியாகும் மற்றும் ஈஸியா தீப்பிடிக்க கூடியது. ஆடை தயாரிப்பு, பிளாஸ்டிக் போன்ற முக்கிய தொழிற்சாலைகள்ல முக்கிய மூலப்பொருளா இந்த மெத்தனால் இருக்கு. பெட்ரோலுக்கு கூட துணை பொருளை இந்த மெத்தனால் பயன்படுத்துறாங்க. இந்த மெத்தனாலை பயன்படுத்த கடுமையான ரூல்ஸ் இருக்கு. உரிமம் பெற்ற தொழிற்சாலைகளை தவிர பிறர் இந்த மெத்தனாலை பயன்படுத்த இந்தியால தடை இருக்கு. இந்த மெத்தனால் எத்தனாலை விட அதிக நச்சுத்தன்மை கொண்டது. இதை மதுபானம் போல அருந்தினால் உடல் உபாதைகள் ஏற்பட்டு சில சமயம் உயிரிழப்புகள் கூட ஏற்படும். இப்படிதான் Kallakuruchi யில நிறைய பேர் இறந்திருக்காங்க. சரி, இவ்வளவு ஆபத்து நிறைஞ்ச மெத்தனாலா ஏன் வைன்ல கலக்குறாங்க? அதுக்கு பதிலா எத்தனாலையே கலக்கலாமே. எத்தனால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தாவர பொருட்கள், தானியங்கள், சக்கர ஆலைகள்ல கிடைக்கிற கரும்பு கழிவுகள் பதப்படுத்துவதன் மூலம் கிடைக்கும். இதனால் அதிக நேரமும் அதிக செலவும், இதை தயாரிக்கிற முறையும் ரொம்ப கஷ்டம். எத்தனாலை விட மெத்தனால் ஈஸியா கிடைக்கக்கூடியது. அதனால் அதன் விலை கம்மியா இருக்கிற மெத்தனால் கலந்த சாராயத்தை வாங்கி குடிச்சு பல பேர் இறக்குறாங்க. இப்போ மெத்தனாலுக்கும் எத்தனாலுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னு தெரிஞ்சிருப்பீங்க. இதை பற்றி உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.